Friends, welcome back to Sanasfashion. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் நிறைய பேர் வந்து தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வந்து தெரிஞ்சு ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சில பேருக்கு தான் பொருந்தும். ஏன்னா நிறைய பேர் வந்து மெசேஜை பார்க்காம இருந்திருப்பாங்க. 2-3 மாதமாக வந்து அந்த மொபைலையே யூஸ் பண்ணல, இந்த குரூப் பக்கமே போகலை அப்படிங்கிறவங்களுக்கு ஓகே. பட் சில பேர் வந்து என்ன 2 டைம் ரிஜெக்ட் ஆப்ஷன் வரும். ஃபஸ்ட்டு ரிஜெக்ட் செலக்ட் பண்ணணும், ரெண்டாவது வந்து கன்ஃபர்மேஷன் ஒரு டைம் கேட்கும். ஸோ இருந்தாலும் sbo வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எஸ்பிஓவில் கண்டினியூவாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா, ஸோ உங்கள் ஐடி வந்து ரிஜெக்ட் ஆகியிருந்தாலோ பிளாக் ஆகியிருந்தாலோ நீங்கள் வந்து இந்த sbo சொன்ன மாதிரி இந்த sbotvm@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு கீழே சொன்ன ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து இமீடியட்டாக மெயில் பண்ணணும். இது எவ்வளோ நாள் இருக்கும், 5 நாள் இருக்குமா, ஒரு வாரம் இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இமீடியட்டாக மெயில் பண்ணிடுங்க. உங்கள் ஐடி வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன கண்டிஷனில் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலும் சரி, உங்கள் ஐடி வந்து செக் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பிளாக்டுன்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக இந்த மெசேஜுக்கு வந்து மெசேஜ் மெயில் பண்ணி விட்ருங்க. ஸோ உங்கள் ஐடி வந்து 3 டேஸ்க்குள்ளே வந்து ஆக்டிவ் ஆயிரும். ஸோ ஒர்க் ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் வந்து இன்கம் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி மெயில் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாரு, இதுதான் வந்து email ID. Okay, sbotvm@gmail.com. So அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், சப்ஜெக்டில் வந்து இந்த மெசேஜை போடணும், request for unblock my SBO account. So அதான் வந்து சப்ஜெக்ட். மெசேஜில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது தமிழில் டைப் பண்ணாலும் டைப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து வந்து உங்கள் நேமு, அப்புறம் உங்கள் ஸ்டாஃப் ஐடி. ஸோ இது எல்லாமே போடுறீங்க. கீழே வந்து ஒரு மெசேஜ் வந்து இது நீங்கள் மெசேஜை கூட போட்டுக்கலாம். மெசேஜில் வந்து I want to unblock my ID. ஓகேவா? ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ உங்கள் ஜிமெயில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மேலே வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிற இமெயில் ஐடி தான் அந்த லோகோவா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஏன்னா சங்கர் சார் சொன்ன மாதிரி இங்கே நிறைய இமெயில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அது எல்லாமே இல்லாமல் ஸோ நீங்கள் எதில் வந்து லாகின் பண்ணுமோ அதை மட்டும் லாகின் பண்ணிங்க. இந்த மாதிரி நிறைய இமெயில் ஐடி வந்து ஷோ ஆகும். ஸோ எதில் நீங்கள் வந்து sbo அக்கௌண்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கம்போஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ மேலே உங்களுடைய இமெயில் ஐடி வந்து இந்த இடத்துல வரும். ஸோ அது கீழே நீங்கள் யாருக்கு இமெயில் பண்ணுமோ அந்த இமெயில், ஸோ சப்ஜெக்ட் அவங்க சொன்ன மாதிரி. ஸோ இந்த இடத்துல கம்போஸ் இமெயில் ஐடி இது எப்படின்னு டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மெயில் ஐடி டைப் பண்ணிக்கிறீங்க, sbotvm@gmail.com. Okay, so இது ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த இடத்துல சப்ஜெக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். Request for unblock my SBO account. அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த கம்போஸ் மெயில் அப்படின்னு இருக்குது. அந்த இடத்த டச் பண்ணினாலே போதும். So I want to Unblock my SBO ID அப்படின்னு போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் நேம், உங்கள் ஸ்டாஃப் ஐடி. ஸோ இது ரெண்டு மட்டும் டைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் இமெயில் ஐடி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ உங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய நேமு, எஸ்பிஓவில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேமு. ஸோ அதே மாதிரி உங்கள் ஸ்டாஃப் ஐடி, என்ன ஸ்டாஃப் ஐடியோ அந்த ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வந்து சும்மா வந்து ஃபார்மாலிட்டிக்கு thanks and regards அப்படி எப்படி வேணால் போட்டுக்கலாம். ஓகே, தேங்க்ஸ்ன்னு போட்டு உங்கள் ஃபுல் நேம் போட்டுருங்க, அவ்வளோதான். போட்டுட்டு இந்த மேலே வந்து ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கும். ஸோ இதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா மெயில் வந்து சென்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ சென்ட் ஆனதுக்கப்புறம் எகைன் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் மெயில் போயிருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் பேக் போயிட்டு மெயில் ஓப்பன் பண்ணுறீங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும், இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல சென்ட் மெயில் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி வந்து கரெக்டாக போயிருக்கா இல்லையா அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதை வந்து கன்ஃபார்மாக வெரிஃபை பண்ணிக்கோங்க. இது வெரிஃபை பண்ணிங்க அப்படின்னா தான் உங்கள் அக்கௌண்ட்டு வந்து கரெக்டாக வந்து ஆக்டிவ் ஆகும். ஓகேவா? ஸோ மறந்துடாமல் பண்ணிடுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். So thank you.